தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. அபிராமியுடைய பேரருளால் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம இந்த சிவஸ்ரீ பொறுத்த வரைக்குமே உங்களோடு உங்களுக்கு என்ன தேவை இந்த நேரத்தில் அப்படிங்கிறத தெரிஞ்சு தான் இந்த வீடியோ நாங்கள் போடுறோம். இன்றைக்கி முதல்ல நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது சேமிப்பு. சேமிக்கிற பழக்கம் எல்லாருக்கும் வேணுங்க, அவசியம் வேணும். சேமிப்புங்கிறது ஒன்று இல்லைன்னா நம்ம ஒரு காலகட்டத்தில் தனி மனுஷனாக நின்றுடுவோம், தோற்று போகக்கூட வாய்ப்பு உண்டு. ஆமாம், எவ்வளவு திறமை இருந்தாலும் சேமிக்கக்கூடிய ஆற்றல் ஒரு மனிதனுக்கு வேணும், சேமிக்கிற பழக்கம் வேணும். இப்போ எல்லாரும் என்ன நினச்சிருப்பீங்கன்னா, முதல்ல எதை சேமிக்கணும்னா, நம்ம முதல்ல இவர் சொல்கிறாரு இன்னிலேருந்து பணத்தை சேமிக்கணும் அப்படின்னு. முதல்ல சேமிக்கிறது கால நேரத்தை சேமிக்கணும். ஒரு டைமை கூட நமக்கு யூஸ் இல்லாமல் விட்டுடக்கூடாது. ஒரு ஞாயிற்றுக்கிழமை வருது, இந்த ஞாயிற்றுக்கிழமையை என்ன பண்ணலாம் அப்படின்னு சனிக்கிழமை பிளானை போட்டுடணும். ரொம்ப புத்திசாலியாக இருந்தால் புதன்கிழமையே பிளானை போடணும். ஞாயிற்றுக்கிழமைக்கு என்னென்ன பிளான், என்னென்ன நடக்கணும் அப்படின்னு. அதில் பிளான் போக மீதி டைம் இருக்கும், அந்த டைமை கூட சனிக்கிழமையில் ஃபுல் பண்ணணும். அப்போ தான் அந்த ஞாயிற்றுக்கிழமையை பிரயோஜனமாக நம்ம கொண்டு போக முடியும். அந்த நாளை நம்ம சேமிக்க முடியும். அந்த சேமிப்பு நாளைக்கு வரலாறில் இடம் பிடிக்கும். சில பேர் கேளுங்க, ஞாயிற்றுக்கிழமை காலையில் இன்றைக்கி என்னப்பா பண்ண போகிறேன், ஒன்றும் ஐடியா இல்லை, எங்கேயாவது போகலான்னு இருக்கேன். அப்போ நம்ம எதிர்காலத்தை பற்றி சரியான கண்ணோட்டம் நம்மள்கிட்ட இல்லைன்னு அர்த்தம். jodhidam அப்படிங்கிறது சந்திரனை வைத்து தான் உண்மையாக ஜோதிடத்தை நம்ம கணிக்கணும். சந்திரன் தான் அப்படின்னா என்னங்க, நம்ம மூளை தான், நம்மளுடைய அறிவு தான், நம்மளுடைய மதி தான். நம்ம லக்னம் எப்படி சொல்கிறோம், லக்னத்தை வச்சு சொல்கிறோம். அதே போல் சந்திரனை வைத்து தான் கோச்சாரம்னு சொல்லுவோம். அதுக்கு கோல்சாரம், இந்த எந்த சாரத்தில் அந்த கோள் இருக்குது அப்படிங்கிறதுக்கு தான் சந்திரனை நம்ம மெயின் பண்ணுறோம். ஆனால் நிறைய இடத்துல நம்ம சந்திரனை பற்றி பேசுகிறதே கிடையாது. ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கிங்க, 2.5 வருஷம் இருக்கும் சனி பகவான் ஒரு ராசியில் 2.5 வருஷம் இருப்பார். அவருடைய தாக்கம் 7.5 வருஷத்துக்கு நீடிக்கும்.
ஒரு ராசிக்குள்ளே வரார், இப்போ மீன ராசிக்கு வராருன்னா கும்பராசியில் வரும்போதே அவருக்கு மீனராசிக்காரர்களுக்கு தாக்கம் ஏற்படுத்திடும். இப்போ மேஷ ராசிக்கு வராருன்னா இப்போ மீன ராசிக்கு வரும்போதே தாக்கத்தை ஏற்படுத்திடுவார். சரி, நம்மளை விட்டு போன பிறகும் பார்த்தீங்கன்னா 2.5 வருஷம் இருப்பார் நம்மள்கிட்டயே, அந்த தாக்கம் குறையாது. அப்படிப்பட்டவர் சனி பகவான். ஆனால் 2.5 வருஷம் இருக்கிற ஒரு ராசியில் இருக்கிற சனியை விட மிகவும் டேஞ்சரான ஒரு கிரகம் எதுன்னா சந்திரன். நம்ம அறிவு, நம்மளோட மதியை கொடுக்கக்கூடிய, மதியை இயக்கக்கூடிய சந்திரன் தான் ரொம்ப டேஞ்சரான கிரகம். இதை நம்ம முதல்ல தெளிவாக தெரிஞ்சுக்கணும். எது நடந்தாலும் என்னால் நடக்கப்படுகிறது. முதல்ல நான் வெற்றியையும் தோல்வியையும் எனக்குள் ஏற்றுக்கணும். ஒரு தோல்வி வந்ததுன்னா அதுக்கு நான் தாண்டா காரணம், எவனும் இல்லைடா. வெற்றி வந்தால் நான் தாண்டா காரணம், அதுக்கு யாரும் இல்லைடா. இந்த திங்கிங் நமக்குள்ளே வந்துடணும். நம்ம என்ன பண்ணுறோம்? தோல்வி வந்தால் முதல்ல என்ன சொல்லுவோம்? கடவுள் சரியில்லைங்க, கிரகங்கள் சரியில்லைங்க, பக்கத்து வீட்டுக்காரன் சரியில்லைங்க, அடுத்த வீட்டுக்காரன் சரியில்லைங்க, என் குடும்பம் சரியில்லைங்க. இதுக்கு முதல் காரணம் நம்ம சேமிக்கலை, நேரத்தை சேமிக்கலை, நம்ம கமிட்மெண்ட் ஆகலை, நம்ம சரியாக பிளான் போடலை, முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இல்லை. இன்னிலேருந்து வார வாரம் நம்மளாம் மாத கணக்குலையோ வருஷ கணக்குலையோ பிளான் போட வேணாம். முதல்ல வார பிளானை போடுங்க, அப்புறம் மாத பிளானை போடுங்க, அப்புறம் வருஷ பிளானை போடுங்க. இது இயக்குவது யாருன்னா சந்திரன். ஒரு ராசியில் 2.5 நாள் தான் இருக்கார். ஏன் 2.5 நாள்? இந்த 2.5 நாள்லேயே அந்த ஆள் என்ன பண்ணுவார்னா 3 நட்சத்திரத்தை கடந்து போகிறார். இப்போ அஸ்வினி, பரணி, கிருத்திகை 3 நட்சத்திரம் இருக்கும் மேஷத்தில். 1 2 பாதங்க உட்காந்து 1ஆம் பாதம் உட்காந்துருது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரிஷபத்துக்கு போவார். கிருத்திகை, மிருகசீரிஷம், ரோகிணி. கிருத்திகை, மிருகசீரிஷம், ரோகிணி 3 நட்சத்திரம் அங்கே உட்காரும். இது மாதிரி எல்லாத்துலேயுமே 3 3 நட்சத்திரம் உட்காரும். அப்போ அந்த 3 நட்சத்திரத்துக்குள்ள அந்த சந்திரன் கடந்து போறாரு. ஒரு ராசிக்குள்ள 2.5 நாள் இருக்காரு. ரொம்ப குறைந்த நேரம், எல்லா கிரகத்தை விட ரொம்ப குறைந்த நேரம் இருக்கக்கூடிய சந்திரன். ஆனால் பாதிப்பை அதிகமாக ஏற்படுத்துவார். ஒரு மனுஷனை பலத்தை கொடுக்கிறவனும் சந்திரன் தான், பலகீனத்தை ஏற்படுத்துவதும் சந்திரன் தான், கெட்ட புத்தியை கொடுக்கறதும் சந்திரன் தான், நல்ல புத்தியை கொடுக்கறதும் சந்திரன் தான். ஒன்னே ஒன்று இப்போ நல்லா தெரிஞ்சுக்கணும். முதல்ல நம்ம சேமிக்க வேண்டியது கால நேரத்தை சரியாக நம்ம திட்டமிடுதல் இருக்கணும். ரெண்டாவது நம்ம சேமிக்கிற விஷயம், நான் யார், இந்த தப்பு நடக்கிறதுக்கெல்லாம் நான் தான் காரணம், எனக்குள்ள ராவணன் இருக்கிறான், எனக்குள்ள துரியோதனன் இருக்கிறான், எனக்குள்ள குந்தி இருக்கிறா, எனக்குள்ள வந்து கையை இருக்கிறா, எனக்குள்ள வந்து யார் கூனி இருக்கிறா, எனக்குள்ள சீதாவும் இருக்கிறா, எனக்குள்ள ராதாவும் இருக்கிறா. இப்படி நினைக்கணும்.
ஒரு பெண்ணாக இருக்கட்டும், ஆணாக இருக்கட்டும். நீங்கள் ஆணாக இருந்தால் கர்ணன் உள்ளுக்குள்ளே இருக்கான்னு நினைங்க, கிருஷ்ணன் உள்ளுக்குள்ளே இருக்கான்னு நினைங்க, துரியோதனனும் உங்களுக்குள்ளே தான் இருக்கிறான். அதே மாதிரி தான் நீங்கள் பெண்ணாக இருந்தால் உங்களுக்குள்ளே கூனி இருக்கிறா, கையே இருக்கிறா, சீத்தையும் இருக்கிறா, திரௌபதியும் இருக்கிறா, லலிதா திரிபுர சுந்தரியும் உள்ளே இருக்கிறா. இவாளெல்லாம் யாரை வெளியில் கொண்டு வரணும், யாரை வெளியில் கொண்டு வரக்கூடாது நம்மளால் மட்டும்தான் சிந்திக்க முடியும். இதை சந்திரன் சரியாக செய்வார். இந்த சந்திரன் எந்த சூழ்நிலைக்கு நீங்கள் அவர் நம்மளை இழுத்துன்னு போனாலும் நமக்குள்ளே நம்ம ஒரு தெளிவு இருந்துக்கிட்டே இருக்கணும். அப்போ நம்ம சேமிக்கிறது ரெண்டாவது சேமிப்பு, நான் யாருங்கிறத எந்த இடத்துல நான் என்னை வெளியில் கொண்டு வரணுங்கிறத கொண்டு வரணும், எந்த உள்ளிருக்கிற விஷயத்தை வெளியில் கொண்டு வரக்கூடாதுன்னு தெரிஞ்சு அதை வெளியில் கொண்டு வரக்கூடாது. இது ரெண்டாவது சேமிப்பு. அடுத்த சேமிப்பு ஒரு ஜாதகர் செய்ய வேண்டிய விஷயம், ரெண்டு சேமிப்புகளை விட ரொம்ப முக்கியமான சேமிப்பு, உறவுகளை சேமிக்கணும், பந்தங்களை சேமிக்கணும். நம்ம இன்னைக்கு எல்லா உறவுகளையும் உதாசீனப்படுத்துகிறோம், பந்தங்களை உதாசீனப்படுத்துகிறோம். ஒரு காலகட்டத்தில் இப்போ எல்லாரும் பார்த்தீங்கன்னா, சார் உங்களுக்கு எதிரி உங்கள் சொந்தக்காரன் சார், கரெக்டாக சொல்கிறீங்க சார். அடுத்த வார்த்தை சார், எல்லாருக்கும் எல்லாரும் சொந்தக்காரன் எதிரி தான். இது இப்போல்லாம் இல்லை, ராமாயண காலத்துலேருந்து மகாபாரத காலத்துலேருந்தே நடக்குது. சொந்த நாளே எதிர்ப்பு இருக்க தான் தெரியும். அதில் அந்த எதிர்ப்புங்கிறது ஒரு காரியத்துக்கு மட்டும்தான் இருக்கணும், ஒரு காலத்துக்கு மட்டும்தான் இருக்கணும். மனுஷனுக்குள்ள மனசுக்குள்ள எதிர்ப்பு வரவே கூடாது. ஒரு எதிர்ப்பு எதுக்கு வரணும்? ஒரு இடம் விற்கிறோம், அந்த இடத்து சம்மந்தமாக விற்கிறதுல எனக்கு என் பங்காளிக்கு சண்டை சார், அது நம்ம பேசி தீர்த்துப்போம். ஆனால் மனசுக்குள்ளே எங்களுக்குள்ள எந்த விதமான கெட்ட எண்ணமும் கிடையாது, எந்த விதமான துரோக எண்ணமும் கிடையாது. இது முதல்ல தெளிவாக இருக்கணும். ஆனால் இன்றைக்கி எத்தனை பேர் அதை யோசிக்கிறோம்? இடம் எனக்கு கிடைக்கலன்னா அவன் குடும்ப குட்டி வரைக்கும் கிடைக்கக்கூடாதுடா, அவன் புள்ள பிச்சை எடுக்கணும்டா, அவன் குடும்பம் நடுத்தருக்கு போகணும்டா நினைக்க ஆரம்பிச்சிடுறான். சார் ஒரு இட பிரச்சனை, ஒரு சொத்து பிரச்சனை, இல்லை ஒரு வேலை பிரச்சனை, எதுவாக இருக்கட்டும், ஒரு மரம் ஒரு பிரச்சனைன்னா உடனே குடும்பத்துக்கு சாபம் கொடுத்துட்றான். அது தவறு, அது கிடையாது. உறவுகளை சேமிக்கணும், உறவுகளுக்குள்ள விரிசல் இருக்கக்கூடாது. ஆனால் ஒரு கட்சி இருக்குன்னு வச்சிங்களேன், ஒரு கூட்டணி இருக்கும், கூட்டணிக்குள்ளே பல கொள்கைகள் இருக்கும், ஆனால் எல்லாம் சேர்ந்து ஒரே டிராவலில் போயிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி தாங்க குடும்பமும். நம்ம எல்லாம் இன்றைக்கி உறவுகளை இழந்துட்டோம். எல்லாருக்கும் உறவுகளை கண்டா வெறுப்பாகுது, கோபமாக வருது, வருத்தமாக வருது. அப்பா அம்மாவே பிடிக்கலேங்கிறான், தாத்தா பாட்டியை பிடிக்கலேங்கிறான், அத்தை மாமாவை பிடிக்கலேங்கிறான், பொண்டாட்டியை பிடிக்கல, புருஷனை பிடிக்கல, பிள்ளைகளை பிடிக்கல, பேரனை பிடிக்கல, பேத்தியை பிடிக்கல, எல்லாம் எதிர்ப்பு. நரக வாழ்க்கையாக போயிட்டு இருக்கு வாழ்க்கை போல. எல்லாரும் இப்போ என்ன சொல்கிறாங்க? நான் தனிமையாக இருக்கணும், நான் இமயமலை போகணும், நான் வந்து எங்கேயாவது இண்டிவிஜுவலாக இனிமே இருக்கணும், எல்லாம் வெறுத்து போயிட்டு சார். என்னத்த வாழ்ந்த நீ வெறுத்து போக?
நம்ம மனசில் தான் பிரச்சனை. அதுக்கு தான் நான் முதல்ல தெளிவு தெரிஞ்சுங்க. ஒரு குடும்பத்தில் ஒரு பிரச்சனை வராமல் இருக்காதுங்க. சொந்த பந்தத்துக்குள்ளே பங்காளிக்குள்ளே பிரச்சனை வராமல் இருக்காது. பிரச்சனை எதுவோ அதோடு அதை நிப்பாட்டிக்கணும். மனசுக்குள்ளே பிரச்சனை வரவே கூடாது. அரசியல் அப்படி தானங்க நடக்குது. ஒரு மாநிலத்தில் ஒரு கட்சியும் இன்னொரு கட்சியும் ஆப்போசிட்டில் இருக்கும். இன்னொரு மாநிலத்தில் இன்னொரு கட்சி அதே கட்சியும் இந்த கட்சியும் ப்ளஸில் இருக்கும். நமக்கு எங்கேயாவது அதெல்லாம் சிந்திக்கிறோமா? ஒரு கூட்டணி இருப்பாங்க. இந்த கூட்டணியில் உள்ளவங்க அடுத்த எலெக்ஷனில் வேற கூட்டணியில் போவாங்க. இது தப்பா சரியா? தப்பு கிடையாது. ஏன்னா நமக்கு தேவை நல்லது நடக்கணும். நமக்கு மனசுக்குள்ள சண்டை கிடையாது. ஒரு அரசியல்வாதியும் ஒரு அரசியல்வாதியும் எதிர்கட்சி தலைவரும் ஒரு ஆளுங்கட்சி தலைவரும் சந்திக்கிறாங்கன்னா பரஸ்பரம் கை கொடுக்கறதும் பரஸ்பரம் வணக்கம் வைக்கிறது தான் நாகரிகம். அது நல்ல மனசு. பார்த்துருக்கீங்களா? கருத்து வேறுபாடுகள் இருக்கும், அது வந்து கொள்கை. அதே மாதிரி தான் குடும்பமும். நம்ம என்ன பண்ணுறோம், குடும்பத்துக்குள்ள அதெல்லாம் கொண்டு வர்றதே கிடையாது. அந்த சேமிப்பு முதல்ல. அடுத்தது மூணாவது சேமிப்பு இங்கே மைனஸ் ஆகுது. இன்னிலிருந்து சொல்கிற தெரிஞ்சுங்கோ, நீங்கள் நன்னா இருக்கணும்னா உங்கள் குடும்பம் நன்னா இருக்கணும், வம்சம் நன்னா இருக்கணும்னா ராமேஸ்வரம் போகணும், காசி போகணும்னு நினைக்காதீங்க. உறவுகளை சேர்க்கணும். உறவுகள் உள்ளத்தினால் உறவுகள் பிளவுபடக்கூடாது. கருத்து வேறுபாடுகள்ங்கிறது காரியத்தில் இருக்கணுமே தவிர, அதையும் ஒன்று சேர்க்க முயற்சி பண்ணணுமே தவிர உள்ளத்துக்குள்ளே அது வரக்கூடாது. முதல்ல அதுக்கு என்ன செய்யக்கூடாது, வீட்டுக்குள்ளே வரவங்கள்ட்ட நம்மளோட யார் ப்ளஸ் ஆகிட்டே இருக்காங்களோ அவங்கக்கிட்ட நம்ம குடும்பத்தை பற்றி தரக்குறைவாக பேசக்கூடாது, தாறுமாறாக பேசக்கூடாது, விட்டு கொடுக்கக்கூடாது. நம்ம சொல்கிற ஒன்று தானங்க பூகம்பமாக மாறுது. இது இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். நாலாவது சேமிப்பு தான் பணம். நம்ம சேமிப்புனா உடனே பணத்துக்குள்ளே போயிடுறோம், கிடையாது. நாலாவது சேமிப்பு, அந்த சேமிக்கிற பழக்கத்தையும் ஏற்படுத்திக்கணும். இந்த நாலாவது சேமிப்பு எப்படி ஏற்படும் அப்படின்னு கேட்டால், பணத்தை சிறுக சிறுக சேர்க்கணும். நம்ம தேவைக்கு போக சேர்க்கணும். சில பேர் சேர்த்துக்கிட்டே இருப்பான், தான் தேவையை பயன்படுத்த மாட்டான், தான் பிள்ளைக்கு எந்த நேரத்தில் எது வாங்கி தரணுமோ செய்ய மாட்டான், தான் குடும்பத்துக்கு என்ன செய்யணுமோ செய்ய மாட்டான், சேர்த்துக்கிட்டே இருப்பான், பலன் இல்லை. சில பேர் என்ன சேர்த்து என்ன பண்ண போகிறோம், என்ஜாய் பண்ணணும்டா அப்படின்னு ஜாலி என்ஜாய் பண்ணுவாங்க, பலன் இல்லை. 100 ரூபா சம்பாதிக்கிறா, 20 ரூபாயை மறந்துடு, சேர்த்து வை. 80 ரூபாயில் உனக்கு 20 ரூபா செலவு பண்ணிக்கோ, உன் குடும்பத்துக்கு 50 ரூபா செலவு பண்ணு. மீதி இருக்கிற 20 ரூபா, 50 20 70, ஏற்கனவே 20, மீதி இருக்கிற 10 தான் இந்த உலகத்திற்காக நீ சந்தோஷமாக செலவு பண்ணணும். இதில் 50% உன் குடும்பத்துக்கு தான் போகுது. ஆனால் சேவிங்ஸை முதல்ல எடுத்து வச்சிடணும்.
சேமிப்புங்கிறது ரொம்ப முக்கியமானது. கடைசியாக தான் சேமிப்பு வருது. பணத்தை சேமிக்கிற இடமே கடைசி தான். பணத்தை சேமிக்க சேமிக்க பணம் அதிகப்படுத்திக்கிட்டே போகும். சரிங்க, நீங்கள் இப்போ கேட்கலாம், இப்போ கடைசிக்கு வந்துடுவோம். பணத்தை சேமிக்க சொல்கிறீங்க, உறவை சேமிக்க சொல்கிறீங்க, நேரத்தை சேமிக்க சொல்கிறீங்க, வார்த்தையை சேமிக்க சொல்கிறீங்க, ரைட்டுங்க. இதையெல்லாம் சேமித்து என்னங்க பலன்? வட்டி கடைன்னு ஒன்று இருக்கும், பார்த்துருக்கீங்களா? வட்டி கடை. ஒரு கஷ்டமான காலத்தில் நீ சேமித்த சேமிப்பு உனக்கு உதவும். ஒரு கஷ்டமான காலத்தில் நீங்கள் என்னத்தை சேமிச்சிங்களோ அது உங்களுக்கு உதவும். நீங்கள் பணத்தை சேமிச்சிங்கன்னா அந்த பணம் பேங்க்கில் இருந்ததுன்னா நீங்கள் கஷ்டப்படும் போது அந்த பணத்தை போய் எடுத்துக்கலாம். நீங்கள் நகையை சேமித்து வச்சிங்கன்னா அதை அடகு வச்சு அதுலேருந்து பணத்தை எடுத்துக்கலாம். உறவுகளை சேமித்து வச்சா நீங்கள் கஷ்டப்படும் போது அந்த உறவு உங்களை தேடி வரும். ஆனால் உள்ளத்தை உடைக்காமல் உறவுகளை சேமிக்கணும், ரொம்ப முக்கியம். அதுதான் இன்றைக்கி எல்லாரும் என்ன நினச்சிட்டு இருக்காங்க தெரியுமா? நம்ம பிரச்சனைகள் உள்ளத்தை உடைச்சிடுறீங்க, அப்புறம் எங்கே சேமிக்கிறது? அது பேர் சேமிப்பு கிடையாது. சும்மா ஹாய் பாய் சொல்கிறதெல்லாம் சேமிப்பு கிடையாது. ஃப்ரெண்ட்ஸு ஃப்ரெண்ட்ஸு ஃப்ரெண்ட்ஸுன்னு போகக்கூடாது. உறவுக்காரனை முதல்ல ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கியா. இன்னிலேருந்து தெரிஞ்சிங்க, நாமெல்லாம் தனி மரமாக போய்கிட்டு இருக்கோம். நம்ம பிள்ளைங்களுக்கெல்லாம் இன்றைக்கெல்லாம் ஜென்ரேஷன் சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஆளே கிடையாது. எண்ணெய் தேய்ச்சி குளிக்குன்னு சொல்கிறதுக்கு ஆள் கிடையாது. பல்லு தேயின்னு சொல்கிறதுக்கு ஆள் கிடையாது. நல்லதை சொல்கிறதுக்கு இன்னைக்கு மனுஷா கிடையாது. நீங்கள் உடனே கேட்கலாம், கம்ப்யூட்டர் இருக்கேன்னு. நல்லா தெரிஞ்சுங்க, அனுபவம் கொடுக்கிற மாதிரி எந்த ஏட்டு சொரைக்காகலும் கொடுக்காது. சொரைக்கானா அது மரத்துலேருந்து வரணும், அதை வெட்டணும், அதில் சாப்பிடணும். ஏட்டு சொரைக்காய் கறிக்கு உதவாகுது. அனுபவம் வேற. அனுபவங்கிறது மனுஷா இருந்தால் தான் அனுபவம். நான் இந்த தப்பு பண்ணிட்டேன்டா, நான் இந்த துரோகத்தை அனுபவிச்சிட்டேன்டா, நான் இதில் வேதனைப்பட்டுட்டேன்டா, இந்த முடிவு எடுத்து கஷ்டப்பட்டேன்டா அப்படின்னு ஒருத்தன் சொன்னான்னா நமக்கு 10 யானை பலம் வரும், இந்த பக்கம் போகக்கூடாதுன்னு. அதே ஒரு ஏட்டில், ஒரு செல்ஃபோன்லேயோ ஏட்டுலேயோ படித்தாலும் வேலை செய்யாது. எத்தனை ஞாபகம் வச்சுருக்கோம் நம்ம? மகாபாரதம் படிக்கிறோம், ராமாயணம் படிக்கிறோம், எத்தனையோ நீதி கதைகள் படிக்கிறோம், எத்தனையோ விஷயங்கள். என்ன ஞாபகம் இருக்குது மண்டையில்? இங்கே ஒன்றும் கிடையாது. சாயந்தரம் பொரோட்டா திங்கலாமா, காலையில் பொழுது விடியுமா, இப்போ சினிமா பார்க்கலாமான்னு தான் தோணுமே தவிர, எப்படி ஒரு பிரச்சனையிலேருந்து எஸ்கேப் ஆகலான்னு தோணுமே தவிர, ஆனால் ஒரு விஷயத்தை இப்போ நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கோ ஃபேஸ் பண்ணுறதுக்கோ நம்ம இன்றைக்கி தைரியம் கிடையாது. இப்போ இந்த தைரியத்தை யார் கொடுப்பா? சந்திரன் தான் கொடுப்பார். சந்திரன்ற கிரகம் அவ்வளோ பாசிட்டிவ் கிரகம். அதில் அந்த சந்திரனை சரியாக பயன்படுத்தலைன்னா நீங்கள் ஜீரோ. இந்த சந்திரன்ற கிரகத்தை சரியாக பயன்படுத்தினா நாம ஹீரோ.
That's all. ரொம்ப சிம்பிள் வாழ்க்கை. உறவுகளுக்கு மரியாதை கொடுங்க, மதிப்பு கொடுங்க. உறவுகளுக்குள்ள இருக்கிற மனசுக்கு மரியாதை கொடுங்க. முதல்ல அதுக்கு என்னங்க செய்யணும்னா, ஒரு வீட்டுக்காரர்கிட்ட வீட்டுக்காரம்மா பேசுதுன்னா வீட்டுக்கார் மனசு லவ்வுனா என்னன்னு நிறைய பேர் குழப்பினாங்க. லவ்வே இல்லை சார். உண்மையிலே லவ்வுனா என்ன தெரியுமா? என்னுடைய மனசு வலிக்கும், என்னுடைய உடம்பு வலிக்கும், என் மனசு வலிக்கும்னு என்னுடைய எதிராளிக்கு தெரியுதுன்னா அதுதான் லவ். இந்த வார்த்தையை சொன்னால் என் வீட்டுக்காரால் தாங்க முடியாது, இந்த வார்த்தையை சொன்னால் என் வீட்டுக்கார அம்மாவால் தாங்க முடியாது, இந்த வார்த்தையை சொன்னால் என் பிள்ளையால் தாங்க முடியாது, இந்த வார்த்தையை சொன்னால் எங்கள் அம்மா அப்பாவால் தாங்க முடியாது, இந்த வார்த்தையை சொன்னால் என் அண்ணன் தங்கச்சி அண்ணன் தம்பியினால் தாங்க முடியாதுன்னு, இந்த வார்த்தையை சொன்னால் ஒரு லேபரால் தாங்க முடியாது, இந்த வார்த்தையை சொன்னால் ஒரு முதலாளியால் தாங்க முடியாது, இந்த வார்த்தையை சொன்னால் நண்பனால் தாங்க முடியாதுன்னு என்னைக்கு நமக்கு தோணுதோ அப்போ தான் நமக்கு லவ் இருக்குன்னு அர்த்தம். இந்த அடி அடிச்சிட்டோம்னா அவனால் தாங்க முடியாது என்னைக்கு தோணுதோ அதுதான் லவ். கோடி ரூபா கொட்டி கொடுக்கலாம், கொட்டி கொடுத்துட்டு ரெண்டு வார்த்தையை போட்டுருவான், வலி தாங்காது. என்ன கோடி பணம். இப்போ லவ் வேணும். லவ் எங்கே ஆரம்பிக்குது? வார்த்தைகள் ஆரம்பிக்குது. ஒரு மனுஷனை உடைக்கக்கூடாது. மனித நேதையத்தே உடைக்கிறோம் அந்த இடத்துல. வாய் இருக்குங்கிறதுக்காக வசம்பா பாடுறோம். இன்னைக்கு என்ன பேசிக்கிட்டு இருக்கிறோம்? உறவுகளை இழந்துக்கிட்டு இருக்கிறோம். இது எல்லாத்துக்கும் காரணம் சந்திரன்ற கிரகம். அந்த சந்திரன் நம்மளை 2.5 நாள் நம்மள்கிட்ட வரும்பொழுதும் நம்ம என்ன பண்ணணும்? நம்ம நட்சத்திரத்தில் இருக்கிற அந்த நாளில் நம்மள்கிட்ட முதல்ல நம்ம ராசி கட்டத்தில் சந்திரன் எப்படி இருக்காருன்னு பாருங்க. ராசி கட்டத்தில் சந்திரன் எப்படி இருக்காருன்னு பாருங்க. ஒவ்வொரு நாளில் அந்த சந்திரன் எத்தனை நாள் இங்கே வராருன்னு பாருங்க. எத்தனை நாள் இந்த 2.5 நாள் பார்த்தீங்கன்னா சரியாக பயன்படுத்துங்க. உறவுகளை சேமிங்க, பணத்தை சேமிங்க, நேரத்தை சேமிங்க, உள்ளங்களை சேமிங்க. நீங்கள் சேமிக்கிறது ஒன்று கூட வீணாக போகாது. நீங்கள் தேவைப்படும் பொழுது அது உங்களுக்கு வட்டியாக கிடைக்கும். தேவைப்படும் போது அது உங்களுக்கு உதவியாக செய்யும். ஒரு காலத்தை சேமித்து வச்சோம்னா ஒரு கஷ்டப்படும் போது அந்த காலம் நமக்கு உதவி பண்ணும். சில பேர் பார்த்துருக்கீங்களா, லீவ் போடாமல் ஒர்க் பண்ணுவாங்க. ஒரு அர்ஜென்ட்டாக லீவ் வரும்போது கேட்டோம்னா கொடுப்பாங்க. சில பேர் வெறும் லீவாக போட்டுன்னு இருப்பான். அவனுக்கு சும்மா போலியாக லீவ் போட்டுருவான், பொய் சொல்லி லீவ் போடுவான். உண்மையாக அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியாது, அவன் பொண்டாட்டிக்கு உடம்பு சரியாது, பிள்ளைக்கு உடம்பு சரியாது, லீவ் கிடைக்காது. சேமிக்கலையே ராஜா நேரத்தை, சேமிக்கலையே ராஜா. இந்த மனிதனுடைய மனசுல எல்லாமே வன்மம் தான். எல்லாருக்குள்ளேயும் வன்மம் இருக்கு. எல்லாமே நாம நினைச்சா அது கரெக்ட், நாம நினைச்சா அது தப்பு. இதை முடிவு எடுக்கிறது சந்திரன் தான். இன்னிலேருந்து தெரிஞ்சுக்கோ, நம் அழிவுக்கு நாம் காரணம், நம் உயர்வுக்கு நாமே காரணம்.
உங்களை நீங்களே உயர்த்திக்கணும். நம்மளை நம்மளே உயர்த்திக்கணும். அதுக்கு ரெண்டே விஷயம். ஒன்று, நான் சொன்ன சேமிப்புகளை ஆரம்பிங்க. ரெண்டாவது, உங்கள் ஜாதகத்தில் சந்திரன் சரியாக இல்லைன்னா சரிப்படுத்துவதற்காக சந்திரனை அதிகமாக பிரார்த்தனை பண்ணுங்க. மூணாவது, உங்களை நீங்களே உயர்த்திக்கணுங்கிற எண்ணம் வரணும். இன்னொருத்தவங்கள்ட்ட நம்மளை அடமானம் வச்சிடாதீங்க. நம்மளை அடமானம் வச்சுட்டோம்னா மீட்கவே முடியாது. சும்மா பேச்சுக்கெல்லாம் எது வேணாலும் பேசலாம் வாழ்க்கையில். இந்த சேமிப்பு பழக்கம் உங்களுக்கு ஏற்படுத்துங்க. சேமிக்கிறவன் சிறப்பாக இருக்கலாம். தன்னை தானே உயர்த்தி கொள்ளணும்னு நினைக்கக்கூடியவர்கள் என்றைக்கும் ஹீரோவாக இருக்கலாம். சந்திர பலம் பெற்றீங்கன்னா சரித்திரம் படைக்கலாம். நம்புங்க, நல்லது நடக்கும்.